யா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Sobhika, தாத்தா, பாட்டி, சித்தி, தம்பி.
Sobhika, சித்தி, தம்பி. தன் வந்து பார்க்கறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி-18. நம்ம வழக்கம் போல முருகருக்கு போய் ஒரு அரோகரா போட்டு வரதுக்கு கிளம்பிட்டோம். மருதமலை தான் கிளம்பிட்டோம். மருதமலை நம்ம அடிக்கடி போகிறோம்ல, ஆனால் அங்கே போனால் ஒரு மாதிரி அப்படியே மைண்டு ஃப்ரீயாக நல்லா இருக்கும். அதனால வந்து நாங்கள் மருதமலைக்கு போயிடுவோம். இதே எங்கள் ஊரில் இருந்திருந்தோம்னா எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருப்போம். ஏங்க இதான் நடந்துரும். ஆமாம்மா, அப்படியா?
எங்கள் அண்ணா அதான் பாருங்க.
நாங்கள் தான் போல. அப்படியா? ஏன் வந்து குலதெய்வம் கோயிலுப்பீங்களாப்பா?
அப்படியா? ஆமா.
ஆமாங்க. டான்ஸா? அப்படியா? லைக் பண்ணுங்கன்னு சொல்லு, டாட்டா சொல்லு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த vlog தான் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டாட்டா சொல்லிடு, முத்தா கொடுத்துரு, முத்தா கொடுத்துரு. அப்படி முத்தா கொடுக்க உங்களுக்கு அவன் வந்து ஸ்ட்ரெயிட்டா முத்தா கொடுத்துட்டான். இப்படி கொடு, ஃப்ளைங் கிஸ் கொடு, முத்தா கொடு.
அப்படி கொடு.
பெரியம்மாக்கு, அப்பாக்கு, அப்பா அங்க இருக்காங்க பாரு, பெரியப்பா.
ம் ம்.
இங்க ஒரு ஆள் பாருங்க, பொறாம பிடிச்சாள். சரி போலாம், டாட்டா சொல்லி டாட்டா. நாங்க கோயில்ல உங்களை சந்திக்கிறோம். ஏ நில்லுல சுருதி. சுருதியோட அவுட்ஃபிட் இதுதான். ஐயோ, என் தங்கச்சிக்கு வெக்கம் வந்துருச்சு. சுடிதார் தான் போட்டிருக்கு.
தாத்தா பாட்டி.
தாத்தா எங்க பாட்டி ஜோடிதான். இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரு. அப்படியே அண்ணன் தங்கச்சிக்கு வந்துருவோம். இவங்க ரெண்டு பேரு. ஏ என்னை மாமா எடுப்பல வாங்க, இங்க வா. நம்ம ரெண்டு பேர் சுருதி இருக்கோம். எங்க ரெண்டு பேரும், நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜோடி. இதுதான் எங்களோட அவுட்ஃபிட். எங்க குடும்பத்துல ஒரு ஆள் மிஸ் ஆகிருப்பாங்க. அவங்களுக்கு எக்ஸாம் இருக்குனால ஸ்கூல் போயிட்டாங்க. நாங்க அதுக்குள்ள கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். சரி வாங்க கிளம்புவோம். காலையில பாத்தீங்கன்னா எங்க பாட்டி எந்திரிச்ச உடனே டிஃபன் செஞ்சுட்டாங்க, இட்லி. அப்புறமா இது வந்து தக்காளி சாம்பார் வந்து வச்சாங்க. என்னம்மா இருக்கட்டும். ஊர்ல இருந்து எங்க பாட்டி வரப்ப பாத்தீங்கன்னா மாவு ஆட்டி எடுத்து வந்துட்டாங்க. பாருங்க, ஊர்ல இருந்து வரப்ப ஆடி-18க்கு மாவு ஊர்ல இருந்து நாமக்கல்ல இருந்து ஆட்டி எடுத்து வந்துட்டாங்க. பேசுமா என்னமா அட்டென்ஷன்ல நிக்கிறா. ஊர்ல இருந்து வரப்பே பாத்தீங்கன்னா எங்க பாட்டி வந்து மாவு ஆட்டி எடுத்து வந்துட்டாங்க.
ஏங்க நாங்கள் அங்கே கூப்பிட்டு போனோம், கூட்டிகிட்டு போகல.
அம்மா எங்களுக்கு 12 வருஷம் ஆயிடுச்சுமா கல்யாணம் ஆகி.
இங்கே வந்திருக்கோம். எத்தனை வருஷம் ஆனாலும் எனக்கு செல்ல பிள்ளைங்க ரெண்டு பேருமே.
வர பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டி எடுத்து வந்துட்டாங்க. எனக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு பிரச்சனையே இல்லை. எங்கள் பாட்டி ஆட்டின மாவு எனக்கு. பாட்டின்னு வீடியோவில் தான் சொல்கிறேன், ஆனால் நான் மண்டை போடுவேன். போலாமாம்மா?
ஆ போகலாம்.
இன்னும் பூ வேற வாங்கி வைக்கணுமா? நம்ம ரெண்டு பேரும் மேட்சா இருக்கிறோமா?
ஆ
ஏங்க நானும் எங்கள் அம்மாவும் பாரு மேட்சா இருக்கோம். நீ யார் கூட மேட்சா இருக்க? எங்க வீட்டுக்காரர் அன்னைக்கு எடுத்து புது ட்ரெஸ். ஆ என்ன எப்படி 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 என்ன சொல்ல?
இந்த கலர்ல யாராவது இருந்தா மேட்ச் பண்ணி.
இந்த கலர்ல யாராவது இருந்தா மேட்ச் பண்ணிக்கலாமா? ஏங்க 5 மணிக்கு பாத்தீங்கன்னா கெட்டப் பேச இருக்கு பாருங்க.
புரி புரி
எங்க தன்வந்த் இப்ப வந்து நான் ஸ்ட்ரால குடிக்கணும்னு சொல்றேன், ஆனா அவனுக்கு குடிக்க தெரியல. குடிமா தன்வந்தே. கேக்குறான் ஆனா குடிக்க தெரியல. ஸ்ட்ரா மட்டும் கேக்குறான். அடுத்து சுருதி ஒண்ணு கொடுத்துரு. இந்தா தன்வந்த், இந்தா அம்மாட்ட ஒண்ணு கொடுத்துரு. ஆ நீ குடி சுருதி.
புரி புரி உரி.
உரியிற
அவன் வளைஞ்சா எப்படி
கடிச்சுக்கிட்டு இருக்கான். அம்மம்மம்மா.
வளைக்காத குடு.
அவனுக்கு உரிய தெரியலமா.
நான் குடிச்சியா?
குடு குடு, அவனு குடிக்கான்.
அப்படியா?
இன்னும் 2 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா மருதமலையை ரீச் பண்ணிடலாம்.
அப்படியே குடு. குடு சாச்சி, அப்படியே குடிச்சாமே.
சுருதி மட்டும் என்னை விட எப்பயும் கலரா இருக்கும், அது என்னன்னு தெரியல. ஏன் சுருதி? ஆனா இன்னும் நல்லா கலரா இருந்துச்சு இல்லைங்க சுருதி முன்னெல்லாம். இப்பதான் என்னன்னு தெரியல, ரொம்ப இதாயிடுச்சு. மருதமலைக்கு போய் அரோகரா போட்டுட்டு வர முடியும்.
அவ்வளோதான், அங்கே போட்டுருது.
நீ எப்படி கம்மி நீ குடிப்ப?
ஆனா அந்த இளநீ வெட்டுற கத்தியால கொஞ்சம் தான் பூவையும் கொஞ்சம் எடுத்து கொடுங்க. பங்கு பங்கு.
போவா பாரு, யாராவது அதுதான், அவ்வளோதான். நீங்களும் பெருசு பெருசாக வச்சுக்கோங்க, எனக்கு கொஞ்சம் கூட போதும்.
கொடுவா.
ஏன் அதிகமாக கொடுத்தா ஆயா வைக்காதா? இல்லை நன்றிண்ணா. இந்தா சுருதி.
நீ எதுக்கு இவ்வளோ பூ? இந்தா பிள்ளைக்கு வை நிறையா.
ஆ பூவெல்லாம் இவ்வளோ பூன்னு சொல்லக்கூடாது, தெரியாதா? எனக்கு சொல்லி கொடுத்துட்டு அப்புறம்
நீங்கள் வைங்க.
ஏன் ராஜா கைய வச்சா
ராஜா போடு.
சுருதி சுருதினா சுருதி.
ஏய், நம்மளும் வயசு
ஏன் வயசுக்கு
எனக்கும் இது வேணும், எனக்கும் இது வேணும்.
எங்க ராஜா
வயசான பிள்ளைக்கெல்லாம் வைக்கிறது இல்ல. தன்வந்துக்குங்க, தன்வந்துக்கு என்ன வைக்கலாம்?
தண்ணி வந்து வச்சு விடு.
இந்த தன்வந்துமா இந்தா நீ வச்சுக்கோ.
ராணி செடி
உக்காந்துருச்சா?
ஏ வைக்கிறான் பாருங்க தாத்தா, அவன் வச்சுக்கிறான்.
காதுல வச்சு விடு.
இதுக்கா
எங்க ஏ எங்க ஆயா பாரு, ஸ்டைல ஸ்டைல் ஸ்டைல்
ம்.
சூப்பர் ஸ்டைல்.
பாத்தியா? எங்க ஆயா எங்க மாறுது. தன்வந்துமா போலாமா? போலாம், சரி போலாம்.
போல வாங்க.
நாங்க பூ மட்டும் வச்சுக்கிட்டோம். நாங்க மருதமலை ரீச் ஆயிட்டோம்னா இன்னைக்கு பயங்கர விசேஷமா இருக்கு இல்லைங்க. செம்ம கூட்டம் பாத்தீங்கன்னா.
அங்கங்க மழை அடிக்கிறாங்க.
நாங்க வர வழியெல்லாம் சுருதியோட கெத்தா வருது. ஹேண்ட்பேக்ல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? பேம்பர்ஸ். பேம்பர்ஸ் எங்க தன்வந்துக்கு ஒரு செட்டு ட்ரெஸ், இது மட்டும் தான் நாங்க வச்சிருக்கோம். மேல போய் பக்தி மயமா வரும் திரும்ப.
உள்ள போலாம், அவசரம் இல்லை, வா.
எங்க ஆயா எங்க தாத்தாவை பாத்தீங்கன்னா மலை ஏற வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்குதான் எங்க தாத்தா வந்து, எங்க தாத்தா பாட்டி, தாத்தா நீ இப்பதான் தாத்தா ஃபர்ஸ்ட்? அப்ப எங்க பாட்டி தான் ஃபர்ஸ்ட் மருதமலை.
நான் தான் ஃபஸ்ட்டு.
ஏன் ஃபர்ஸ்ட்? அம்மா நீ ஃபர்ஸ்ட் இல்லம்மா, நிறைய பேர் வந்துட்டாங்கங்க.
நான் இல்லை இல்லை, இந்த கோயிலுக்கு வர்றது ஃபஸ்ட்டு.
ஆமா, இங்க நம்ம வந்ததும் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு போலீஸ்காரர் வந்து ஃபாலோவர் இருந்தாங்க, அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
இங்க பாருங்க, நிறைய பேர் பாத்தீங்கன்னா நடந்து வராங்க. மெயினா பாருங்க, எல்லாம் கூட்டம்.
சாமி
ஓம் முருகா கும்பிட ஆரம்பிச்சிட்டான். கண்ணை மூடி சாமி கும்பிடுறான். வேண்டாம் வேணாம், வித்திக்கா உன்னால தூக்க முடியாது, கம்முன்று. சரி போங்க, நடக்க போலாம். சுருதி ஃபர்ஸ்ட் ஏறு சுருதி. நாங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 15 படி ஏறி இருப்போம். 15 படி ஏறினதுமே எங்களுக்கு வந்து பசி எடுத்துச்சு. என்ன எல்லாம் சாப்பாடு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். தன்வந்துமா இவன் வந்து சிரி சீச்சு காமிச்சிரு. அக்கா ஊட்டிக்கிட்டு இருக்காங்க, பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். எங்க பாட்டியும் சுருதி.
நாங்க சாப்பிடலாம்.
ஏ மிளகா இருக்கு, பார்த்து சாப்பிடு. உனக்கு நீ என்ன ரெண்டுமே கலந்து சாப்பிட்ற? நமக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க சொல்லு பார்க்கலாம்.
10 பேர் இருக்காங்க.
நாங்க தான் வந்து கடைசியா 4 பேர் நின்னோம். பின்னாடி ஒரு 100 பேர் இருப்பாங்களா இருக்குது. அதனால எங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு சந்தோஷம் இல்ல. 50 ரூபா கூட்டத்திலேயே அதே லைன் தான் நிக்கிறாங்க. சாமி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து 50 ரூபா கொடுத்துட்டு என்னை வந்து சாமி கும்பிட்டுட்டு வர வாங்கிப்போன்னு சொல்லி எந்த சாமியும் சொல்லல.
7 நாள்
சாமி பார்க்க போற எல்லாருமே, கோயில் போற யாருமே வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் இந்த காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு தயவு செஞ்சு போகாதீங்க. நாங்க அது வந்து எந்த கோயிலையும் பண்ண மாட்டோம். வெயிட் பண்ணி பார்த்துட்டு போவோமே தவிர காசு கொடுத்து வந்து நாங்க பார்க்க மாட்டோம். அது எங்களோட கேரக்டர். உங்களோட கேரக்டர் என்னங்க? காசு கொடுத்து போவீங்களா? ஃப்ரீ.
நாங்களும் காசு கொடுத்து
நாங்க எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ தான். என்னெல்லாம் ஃப்ரீ பண்ண முடியுமோ எல்லாத்தையும் ஃப்ரீ ஆக்கிடுவோம்.
சாமி பார்க்க என்ன அவசரம்?
என்னம்மா என்னம்மா?
பொறுத்து பார்த்துட்டு போலாம். சாமி பார்க்க என்ன அவசரம்?
அதான் பரவாயில்ல, 50 50 ரூபா கொடுத்து போறாங்க.
பொறுத்து பொறுமையா பார்த்துட்டு போலாம்.
அந்த 50 ரூபாய்க்கு நல்லா புளிசோறு வாங்கி சாப்பிட்டு தெம்பா நடந்து
நாங்க தெம்பா சாப்பிட்டோம்.
நாங்க புளிசோறு சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
ஓடாதுடா.
புளிசோறு
ஆ ஓடுறான் ஓடிடுவாங்க.
ஏன் இவ்வளோ அப்படி இருக்கீங்க?
புளிசோறு வயிறு நிறையல, கொஞ்சமா வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டேன்.
20 ரூபாய்க்கு அவ்வளவுதான் கொடுப்பாங்க. சாமி கும்பிட்டோம்னா வயிறு நிறைஞ்சிரும்.
அரோகரா சாமி, சாமி அங்க
லட்டு முறுக்கெல்லாம்
ஆமா, லட்டு முறுக்கு அதிரசம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அரோகரா சொல்லு
சாமி பக்கத்துல போனதுக்கு அப்புறம் சாப்பிட்டு.
நாங்க வந்து இந்த டிக்கெட் கொடுக்குற காசுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டோம். தெம்பா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தெம்பா போய் சாப்பிட்டுட்டு கெத்தா வீட்டுக்கு போயிடும்.
சாமி. முருகனுக்கு அரோகரா.
அரோஹரா அரோஹரா ஆரம்பிச்சோம்னா எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்கமே.
அம்மா அவங்களும் போறாங்க, நீங்க
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நாங்க போறது வந்து ஃப்ரீ டிக்கெட். அப்படி எங்க பாருங்க, 50 ரூபா டிக்கெட். நாங்க சல்லுன்னு போயிட்டு இருக்கோம். அவங்க தான் கியூல நின்றுட்டு இருக்காங்க இல்லைங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் என்ட்ரி.
ஆனா இவங்க பிளானை பத்தி அப்படின்னு பிளான் சொல்லியிருக்கேன்.
எப்படி?
கீழ இருந்து படி ஏறி வராங்க.
ஆ
வந்த உடனே ஒரு லைன் இருக்கு.
ஆ ஆமா,
அந்த லைன் 50 ரூபா லைன். இப்ப இதுதான் வழின்னு நினைச்சிட்டு எல்லாரும் உள்ள போனோம். உள்ள போனதுக்கு அப்புறம் தெரியும் 50 ரூபா காசு தரணும்.
50 ரூபா காசு கொடுக்கணுங்கிறது.
ஃப்ரீ லைனுங்கிறது எங்க வச்சிருக்காங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி அந்த பக்கம் யாருக்கும் தெரியாம அந்த பக்கம் வச்சிருக்காங்க.
ஃப்ரீ லைன் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பேக் சைடு தெரியாத மாதிரி வச்சிருக்காங்க. அதனால நாங்க வந்து ஃப்ரீ லைன்ல வந்திருக்கோம். 50 ரூபா லைன்காரங்க இன்னுமே ரொம்ப தூரத்துல தான் வந்துட்டு இருக்காங்க.
பிளான் பத்தி எப்படின்னா, கீழ இருந்து படியில மேல ஏறி வந்த உடனே காசு கொடுக்குற லைன் வச்சுட்டாங்க.
ஆமா, அப்பதான் எல்லாருமே கூட்டமா இருக்கும் போல, காசு கொடுத்துட்டு போலாம்னு நினைப்பாங்களா. அதனால
மறுபடியும் யாராவது திரும்பி போறது
தன்வந்த் வேற சாமி கும்பிட்ட மயமா வரான். ரித்திகா
ஆ பார்த்து வாங்க.
நடக்கிறதுனால சாமியெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கோம்.
இந்தா இந்தா, இது என்னது?
நிறைய பேர் வந்து நம்மளோட ஃபோட்டோ எடுத்துட்டாங்க.
இந்தா அம்மா கொடு.
ஏங்க எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருக்கு. இதே மாதிரி நம்மளை பாக்குறப்பலாம் உங்க லவ்வை கொடுங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
முறுக்கு எதுக்கு சாமி வாங்க?
நல்லா இருக்கு, நம்மளை தேடி வந்து நீங்க தானே அப்படின்னு சொல்லி பேசுறப்ப ஃபேமிலியோட நிறைய பேர் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயோ சட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டான்.
தன்வந்த் என்ன ஆரம்பிச்சிட்டானா?
சார் முறுக்கு தான் வாங்கலையா?
ஏம்மா இந்த முறுக்கு கொடு. அவன் முறுக்கு ஆமா அவனுக்கு தரது, அவனுக்கு நைட்டே வேற சேரல.
வேணாம் வேணாம், முறுக்கு வேணாம்.
அவனுக்கு எதுவுமே வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
எங்க லட்டு எங்க வச்ச?
எனக்கு இது பெருசு கொடுங்க.
நீ என்னங்க நினைக்கிறோம்? எல்லாரும் வந்து போட்டோ எடுத்ததுக்கு
ஏதாவது விரும்புறாங்க.
எங்க அங்க ஒரு இதுக்கு போகணுங்க. இப்ப அடுத்து கீழே கூட்டு போகணும் எங்க பாட்டிய.
இப்படி நின்று பிடிக்கல.
நீர் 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 தம்பி, அப்படி இல்ல,
விளையாட்டு சாமி.
அப்படி இல்லடா, இங்க பாரு. அப்படி மேல.
மேலே பிடிச்சிக்க, மேலே.
அவன் அந்த கீழே அந்த கயிறு பிடிச்சிருக்கிற மாதிரி நினைச்சிட்டு.
ஆ ஆடு. ஆ
இந்த கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல
அந்தாண்டு போயிடு. ஆ ஆடி ஆடி ஆடி.
மேல மேல பிடிச்சி.
மேல பிடிச்சாடு, மேல பிடிச்சாடு,
மேலே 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 பிடிச்சிக்க.
ரித்திகாமா இரு, ரித்திகா இருமா.
மேல படி, மேல பிடிச்சாடு. அப்படியே.
அம்மா பாரு, அம்மா பாரு.
ஏ பச்சை சிலைங்க. அது என்னது சிலையா?
ஆ, அது 100 ரூபா.
அது எவ்வளோவா? சரி வாங்கிக்கோ, நல்ல சிலையாவே பார்த்து வாங்கிக்கோ.
இல்லை, இதே போதும்.
ஆ வேற என்ன வேணும்?
நான் எல்லாம் 150, அது 200 ரூபா இதெல்லாம் வேணாம். இது ஒன்றே போதும்.
சரி ஆயாக்கு ஒன்று வாங்கு.
ஆ, இது 100 ரூபா தான் சொன்னீங்க. 100 ரூபால ஒன்று கொடுங்க இன்னொன்று.
இங்க பாருங்க அம்மா.
வேலு இந்த மாதிரிலாம் இல்லையா?
அம்மா இங்க பாருங்க.
ஆ
ம்
அக்காவுக்கு ஒன்று எடுத்துக்கோ.
ம் ஆமாம்.
இது வாங்கிட்டா அம்மா, இது வாங்கிட்டா நானு.
இல்லை,
பச்சை சிங்கா?
ரெண்டு தபலா இருக்குங்களா?
சரி சரி.
எனக்கு ஒரு கீச்சைன்.
எவ்வளோன்னு சொல்லுங்க.
கொடுத்துரு 400 ரூபாய்.
கொஞ்சம் குறைச்சு சொல்லுங்க.
அது இல்லாமல் அது வந்து ஒரு 40 ரூபா வந்துச்சு ரெண்டும் சேர்த்து.
சரி பரவாயில்ல, கொஞ்சம் குறைங்க.
அதிலே 140 ரூபா போயிடுச்சு.
சரி 350 ரூபா போட்டுக்கோங்க.
150 ரூபா இருக்கா?
அந்த டாலர்லாம் கொஞ்சம் கொடுங்க.
நீ அது ஒரு இதுக்கு முழு ரேட்டை கொடுத்தீங்கன்னா அது குறைச்சி கொடுத்துருப்பேன் அதில்.
ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். டாட்டா சொல்லிட்டு இருக்காங்க பஸ்ஸில் இருக்கிறவங்களா இருக்குங்க.
டாட்டா
டாட்டா
தாத்தா எங்க சாமி?
டாட்டா டாட்டா.
தாத்தா கூப்பிடு.
இங்கே சொல்லு டாட்டா.
இங்க சொல்.
பாய் பாய் சொல்லு.
பாய்.
பாய்
ரொம்ப நல்லா இருக்குல்ல சுருதி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக
ம் முன்னாடி வரக்கூடாது, போமா.
பாய்.
ஒரு மாதிரி நம்ம இந்த மூட் அப்செட்ல நான்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 2-3 நாளாக பயங்கர
ஏய் ஓரம் வர பஸ் நிறைய பஸ் வந்துட்டே இருக்காங்க.
ஏ பஸ் நிறைய வருது.
அப்செட்டில் இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு மொத்தமாக போகலனாலும் ஒரு சின்னதாக ஒரு இது இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆனந்தாஸ் வந்துட்டோம். எல்லாருமே மீல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். தன்வந்தை பாருங்க அப்பளம் சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு கொஞ்சோண்டு வேலை இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சிட்டோம்.
என்ன வேலை?
ஒரு வேலையும் இல்லை. எங்கள் ஆயா எங்கள் தாத்தா படுத்து தூங்குனாங்க. இந்த பிள்ளையும் படுத்து தூங்குச்சு. நான் வந்து சாக்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இங்கே ஒருத்தர் இருக்கான் பாருங்க, இவன். ஐயோ இவன் செம்மையாக குடும்பப்படுத்துறாங்களே.
இருக்குது பரவாயில்ல, சாமியால் நல்லா பார்த்துட்டோம்.
ஆனால் நிறைய கூட்டம் இருந்துச்சு, நிறைய பேர் காசு கொடுத்து போனாங்களே.
நம்மளாம் காசு கொடுக்காதே பொறுமையாக இருந்து பார்த்துட்டு வந்தாச்சு.
கோயிலுக்கு போனாவே பொறுமையாக இருந்து பார்க்கணும்.
ஆமாம்.
சினுங்கிறான் சிறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலிருந்து எங்கள் சுருதிக்கும் எங்கள் பாட்டிக்கும் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தேன். அதை வந்து உங்ககிட்ட காமிக்கணுமா?
ம்.
காமிச்சிருங்க. அவன் பார்க்குறான், என்ன பண்ணுற, கையெடுத்து கும்பிட்டு.
ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா முருகன் வாங்கணும். சின்ன சைஸ்.
இங்கே இங்கே
இதில் பெருமாள் கொடுக்கலாம்.
ஓம்
இந்த மாதிரி முருகர்
ஓம் வெற்றிவேல்.
இந்த மாதிரி வாங்கணும் ரொம்ப நாளான ஆசை.
பாட்டிக்கு சாமி வந்துரு.
ஓம் முருகவேல்.
நம்ம வீட்லயும் முருகன் போட்டோ இருக்கணும் அப்படின்னு. போட்டோ தான் இருக்கு, இந்த மாதிரி சிலை வாங்கி வைக்கணும்னு ஒரு ஆசை.
இது வெற்றிவேல், முருகவேல், கந்தவேல்.
அப்புறம் இந்த மாதிரி சின்னதா வேல் வாங்கணும், வேல் வீட்டுல வைக்கிறதுக்கு.
பேசிக்கிட்டு இருக்க கந்தவேல் வடிவவேல்
எங்க ஆயா முருகன் பக்தி அதிகம்.
ரொம்ப ஜாஸ்தி. இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வேல் மாதிரி.
குட்டி வேல்.
எனக்கு ஏப்பில் வாங்கல, உங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் வாங்கிட்டீங்க.
இது வந்து அடியில இருக்கிற ஸ்டிக்கர்.
சாமி இது என்ன பித்தாளியா?
நான் கேட்டதுக்கு நீ இப்போ வரைக்கும் பதில் சொல்ல.
இது நல்லா இருக்கா சாமி?
ம்.
அக்காவுக்கு ஒன்று வாங்கியிருக்கலாம்ல.
காசு நான் தாம்மா கொடுத்தேன்,
ஆ
டவுன் ஹால் வாங்கிக்கலாமே நாங்க.
அதையா நீ சொல்லல?
ஆமாம் சாமி, ஒன்றும் ஒர்க்காகுது.
இதுக்கு அமௌண்ட் நான் கோயம்புத்தூருக்கு வந்தனால எங்க அக்கா தான் பே பண்ணணும். நாங்கெல்லாம் கெஸ்ட்.
இந்த பிள்ளை கூகுள் பே எனது ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை இதை ஓப்பன் பண்ணி பண்ண சொன்னால் என்னது ஒர்க் ஆகலன்னு சொல்லிடுச்சு இந்த பிள்ளை.
ஆமாம்,
திரும்பவும் கீழே இறங்கி போய் எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஃபோனை வாங்கிட்டு வந்து நான் பண்ணினேன். சரி வாங்கி கொடுத்தேன். சுருதி கேட்டுகிட்டே இருந்துச்சுங்களா இந்த மாதிரி ஒரு வேலும், அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த சிலையும் தாத்தாவுக்கும் தாத்தா வீட்டுக்கும் எங்கள் சுருதி வீட்டுக்கு ரெண்டு பேர் வீட்டுக்குமே நான் வாங்கி கொடுத்தேன். எங்கள் அப்பா வீட்டுக்கு வாங்கலை, திரும்ப எப்பயாவது வருவாங்க, வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு செட்டு வாங்கி தரணும். ஏய் பாக்ஸ் வாயில் வச்சுட்டியா? கொஞ்சம் நீ இறந்து அண்ணாண்டி சிச்சிரு.
இது நல்லா வெயிட்டாக இருக்கு பாரு.
எங்க
ம்.
என்னம்மா சாமி கும்பிடுவ டெய்லியும்?
நான் டெய்லியும் முருகனே கும்பிடுவேன், விநாயகர் கும்பிடுவேன், நமச்சிவாய நமகா சொல்லுவேன்.
அம்மா அது முருகன்மா.
எங்கள் பாட்டி இப்படிதான். சரி, அம்மா இன்னைக்கு காலையில் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் என்ன, அவ்வளோதான். வேற என்ன சுருதி வாங்கணும்?
அவ்வளோதான்.
வேற ஒன்றுமே வாங்கல.
ஆஹா.
அம்மா நீ உனக்கு நான் செயின் வாங்கி கொடுத்தல,
முருகன் டாலர் வாங்கணும் ரெண்டு, தாத்தாவுக்கு ஒன்று பாட்டிக்கு ஒன்று.
அதை விட எங்கள் பாட்டி ஒரு இது இந்த இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த வேல் இருக்குல்ல,
முருகா முருகா.
சரி. ம்.
இந்த வேலை வந்து இது என்ன பித்தாளையா
ம்.
அப்படின்னு எங்கள் பாட்டி. இந்த செயின் டாலர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பிளாஸ்டிக்கு. நீ என்னம்மா சொன்ன?
சிலுவரான்றா சிலுவரு.
சிலுவரா வெள்ளியா? சிலுவரு. சிலுவர்னா வெள்ளிதாம்மா.
சிலுவர்னு வேற, வெள்ளி வேற.
மா இருங்க இருங்க இருங்க.
சிலுவர் வேற, வெள்ளி. சிலுவர் வேற, வெள்ளி வேற.
இங்கிலீஷில் வெள்ளிக்கு பேர் தான் சில்வரு.
இல்லை.
தாத்தா
ம் ஆமா. ஆ ம்
சில்வர் சில்வர் இரும்பு தானே.
ம் சில்வர்.
சரி விடுங்க.
வெள்ளிங்கிறது வேற.
சரி வெள்ளி வேற. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு.
ம்.
ம்
இது வந்து வெள்ளி இல்லை, எதுவும் இல்லை, பிளாஸ்டிக்கில். எங்கள் பாட்டி பயங்கரமாக சாமி கும்பிட்டு அதை போட்டாங்க.
ம்
ஏன் பிள்ளை நீ தம்பிக்கு வாங்கலை இந்த மாதிரி டாலர்
என்னது?
இவன் உடச்சிருவானா?
அவன் வந்து அவன் எடுத்து போட்டுருவாங்க.
எடுத்து போட்டால் நீ போட்டிருந்துருக்கலாம்ல, நீ ஏன் வாங்கலை? ரெண்டு மட்டும் தான் வாங்கினியா?
ம் அதான் பாரு, பையனை
போதும் போ.
இந்த பிள்ளை தான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணி வாங்கினது.
கொண்டு வாங்கி போட்டு.
இது நாங்கள் செல்லுலாம் போப்போம், ரேட் அதிகமாக சொல்லுவாங்க
எதில்?
சாமி சிலையை காட்டு.
இன்ஸ்டாகிராம்.
ஆ
அதனால இன்னைக்கு மருதமலையிலே வாங்கணும்னு முருகன் என்னை அனுப்பிச்சு விட்டாரு. இங்கே வாங்கிட்டு போகணும்.
ஏ வார. சரி பரவாயில்ல, வாங்கிட்டு போய் சாமி கும்பிடு, எனக்கும் சேர்த்து கும்பிடு. அவன் சிரிப்பை பாருங்க தன்வந்து, நான் பார்த்தாவே சிரிக்க ஆரம்பிச்சிருவான்.
அம்மா சாமி கும்பிடுமா. சாமி எப்படி கும்பிடணும்?
சாமி கும்பிடுமா அம்மா, சாமி கும்பிடு.
சாமி கும்பிடு, இப்படி தொட்டு கும்பிடு.
சாமி, இதில் பேப்பர் இருக்குது சாமி.
சாமி. ஆமாம்மா வீட்டில் போய் பிரிச்சிருமா சாமி.
சாமி சொல்லு, கீழே தொட்டு கும்பிடு.
அச்சுமா அச்சுமா அச்சுமா.
அப்பாடி,
அப்பாடி வேணும் முத்தம் கொடுக்குற. அம்மா எல்லாருக்கும் முத்தம் கொடுத்துருமா. அம்மா இங்கே பாரு, ஃபோனில் பார்க்குற எல்லாருக்கும் முத்தம் கொடுத்துரு.
அங்க பாரு, முத்தம் கொடு,
எல்லாருக்கும்
இது சாயம் போயிரு
முத்தம் வச்சிரு.
முத்தம் கொடுத்துருமா.
சாமி.
ஆ என்னம்மா?
என் சாமி சாயம் போயிரு தானே?
இல்லைம்மா அப்படிலாம் போகுது, நம்ம என்ன கழுவா போகிறோம்.
இல்லை, இது அப்படியே வைக்கலாம், அப்போ தான் குப்பை இல்லாத இருக்கும்.
ஆ குப்பை இல்லாமல் இருக்கும், அப்படியே வச்சிரு.
ம்
இப்படியே வச்சு கும்பிட்டோம்னா குப்பை இல்லாத இருக்கும்.
ம் சரி, இப்போ யார் நைட்டுக்கு சமைக்கிறது?
தோசை சுடலாமா?
சுருதி, எங்கள் சுருதி வாயிலேருந்து மட்டும் ஒரு வார்த்தை.
ம்.
தோசை சுடலாம் சாமி.
அம்மா சுருதி வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட நான் செய்கிறேன்னு வர மாட்டேங்குது.
ம் நான் செய்கிறேன்.
எனக்கு செம்ம டயர்டா இருக்கு. ம்.
அப்போ ஆயாவுக்கு
ஆயாவுக்கு டயர்டு இல்லை, ஆயெல்லாம் வேலை செஞ்சு கை சும்மா இருக்காது.
துர்க்கை அம்மா தான் அதிகமாக கும்பிடுவேன்.
என்னதான் ஆயா டெய்லி கும்பிடுமா?
என் காலையே கும்பிட்டுக்கிட்டே தான் இருக்கணும்.
அப்புறம் அவன் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இது எப்படி உள்ளே போடுறது அப்படின்னு பார்த்துட்டு.
இது பித்தாளி எது?
இல்லைம்மா சும்மா. என்ன தம்பி பண்ணுறீங்க?
ம்.
ம்.
விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
சாமி.
ம்.
மருள் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அவனுக்கே. சரி ஓகே, நாளைக்கு சண்டே, ஒரே ஃபன் டேவாக இருக்க போகுது. என்ன சொல்றது வேணும் நாளைக்கு?
இங்கே பாரு, இந்தா ஜின் ஜிக்கு ஜின் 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 ஜின்
நாளைக்கு
ம்
ஜின். பாரு, இப்படி ஆடணும் தம்பி.
என்ன சாப்பிடுறது? நாங்களாம் எல்லாமே சாப்பிடுவோம்.
நீ உனக்கு என்ன வேணும்?
இங்கே பாரு, ஜின்
உனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதுன்னு சொல்லு.
எனக்கா என்ன சாப்பிடணும்? எனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணலையே.
ஜின் ஜின். ஆடு.
நான்வெஜ்ஜில்
நான் எல்லாமே சாப்பிட்றேன். இங்கே வந்தால் எங்கள் அக்கா எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க.
இங்கே பாருடா, டான்ஸு டா.
அதனால எனக்கு அவ்வளோ பெரிய ஆசைலாம் இல்லை.
ஜின் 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 டான்ஸ் ஆடு.
நாளைக்கு மீன் எடுக்கலாமா இல்லை கறி எடுக்கலாமா?
இங்கே பாரு, இங்கே இப்படி நான் வந்து நிற்கணும்.
ஏதோ ஒன்று.
இங்கே பாரு, அமுக்குடி
ஏதோ ஒன்று தான் சொல்லு.
ரெண்டுமே எடுக்கலாம்.
அமுக்குடி சுக்குடி சுக்கு சுக்கு சுக்குடி சுக்குடி.
சரி எடுக்கலாம். உனக்கு என்ன வேணும் தன்வந்து?
ஆ ஆ
நாளைக்கு என்ன வேணும்? சீச்சி வேணுமா? தன்வந்துமா?
சீச்சி சொல்லு, சீச்சி.
கொஞ்சம் மணி சீச்சி வேணுமா?
ஆஹா,
சீச்சி ஆ சரிம்மா வாங்கிக்கலாம்.
சீச்சி.
நாளைக்கு என்ன கறி எடுக்கலாம்?
ஏதோ கறி அடிச்சாமி.
என்ன கறி நீங்கள் உங்களுக்கு வேணும்? மீன் எடுக்கலாமா?
ம், மீன் தான் இந்த வாரம் வாரம் எடுக்கிறோம்.
ஆட்டுக்கறி,
ஆட்டுக்கார சாப்பிட்டீங்க அதெல்லாம்.
ஆட்டுக்கறி வேணும். சேராது, எனக்கே சேராது.
அப்புறம் கோழிக்கறியா?
கோழிக்கறி
கோழிக்கறி உனக்கு ஏற்கனவே காலில் பிச்சுக்குது.
ஆ
கோழிக்கறிலாம் வேணாம், மீன் எடுக்கலாம்.
ம் ஆ ஏன் வாரம் வாரம் மீன் எடுக்கும்
இல்லைன்னா
சரி, மீனே தான்.
உடச்சி கட்டிட்டு போகிறோம்.
ஐயோ தம்பி உடச்சிரும் தம்பி.
ஓம் நமச்சிவாய நமக.
அம்மா ஓ முருகா.
மா முருகாமா அது
ஓ முருகா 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 முருகா.
அம்மா அங்க பார்த்தா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நான் வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோ ஹரோ, வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோ ஹரோ ஹரோ.
அவன் பார்க்குறான்.
அரோகரா சொல்லு. தா இப்படி சொல்லு, இப்படி வை.
சொல்லு.
இங்க பாரு, மேல கை வை. தன்னன் இங்க பாரு,
எங்க வீட்டில் இப்படிதான் நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தா.
இந்தா அரோகரா சொல்லு.
தன்னன் இப்படி வை. அரோகரா.
அரோகரா ஓகரா.
அரோகரா அரோகரா.
சிரிமா சிரி சிரிங்க.
கோவிந்தா கோவிந்தா.
அம்மா முருகமா.
கோவிந்தா எங்கம்மா இருக்காரு? நீ என்னம்மா முருகரை விட்டு மற்ற எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்கிற, கையில முருகரை வச்சுக்கிட்ட.
ஆ, முருகர் கூப்பிடுதா.
ஆ கூப்பிடுமா.
தா வெற்றிவேல் வேல் வேல் வெற்றி வேல்
வீரவேல்
அரோகரா அரோகரா.
வீர வேல் வேல் வேல். பாரு, இப்படி அடிக்கணும்.
போச்சு, அவ்வளோதான்.
இங்க பாருதா, இங்க பாரு, தா இங்க பாரு சாமி தா.
நமக்கு எல்லாருக்கும் பிடிச்சிக்கிச்சு மொத்தத்தில் பைத்தியம். ஏம்மா நீ எதுக்கு பஸ் எல்லாம் வரப்ப அப்படி பயந்தா?
எங்க என்ன அவ்வளோ பத்து வருது.
அங்கே நம்ம வண்டி விட்டுட்டு வரப்ப. ஆ? எங்கள் பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ரெண்டு பேரும் வண்டியில் தான் போயிருந்தோம்.
இங்க பாரு சாமி கும்பிடு. இந்தா சாமி.
எங்கள் வீட்டுக்காரோட வண்டியில் எங்கள் பாட்டி தாத்தா வந்து வந்திருந்தாங்க.
ஆ
ஏம்மா இருமா இருமா. எங்கள் வீட்டுக்காரோட வண்டியில் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவும் பாட்டியும் வந்திருந்தாங்க.
வாங்கிமா.
என்னோட வண்டியில் பார்த்தீங்கன்னா நான், சுருதி, ரித்திகா போயிருந்தோம். எங்கள் பாட்டியை வந்து நாங்கள் பின்னாடிலேருந்து பார்த்துக்கிட்டே போகிறோம். ஒரு பஸ்ஸு வந்தால் எங்கள் பாட்டி ரியாக்ஷன், ஐயோ அப்படியே மேலே இடிக்குதுன்னு நினச்சிக்கிட்டியாம்மா?
ம், ஐயோ
ஆ ஆ ஆ
காணும்.
அவன் கண்டுபிடிச்சிருவான். எதுக்குமா நீ பயந்துக்கிற அப்படியே?
சும்மா இப்படி வண்டி அத்தனை வண்டி வருதுல்ல.
ஆ சும்மா தான் பயந்துக்கிட்டேன், நிஜமா பயப்படல. நாங்கள் பின்னாடி ஒன்று பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் வந்தேன்.
ஐயோ.
நீ தாத்தா பஸ் வரப்பெல்லாம் டைட்டாக பிடிச்சிக்கிற.
எங்க ஆயா ரோடெல்லாம் கிராஸ் பண்ண மாட்டாங்க.
எங்க ஆயா
தனியாவும் எங்கேயும் போகவும் மாட்டாங்க.
நான் எங்கேயும் பஸ் ஏறியே போனதில்லை.
எங்கள் ஆயா இது வரைக்கும் இத்தனை வருஷத்துல எங்கள் பாட்டி ஒரு நாள் தனியாக ஒரு பஸ் ஏறினதில்ல.
நான் எங்கேயும் போனதே இல்லை.
எப்பயுமே எங்க தாத்தா தான் வருவார்.
ஒன்றா அவங்க ரெண்டு பேரும் பைக் எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. சரி, ரித்திகா சோபிகா வந்து ரித்திகா சோபிகா பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸ் போயிட்டாங்க.
நல்லா தான் இருக்கும். ம்.
தோசை ஊற்றிக்கலாமா?
ம்.
ஆளுங்க தோசை எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம் சாமி.
ஏன்?
ஐயோ, பசியாக இருக்குது.
ஆனந்தாஸில் மத்தியானம் சாப்பிட்டோம். வெஜ் மீல்ஸ் தான் சாப்பிட்டோம்.
ம்.
நல்லா தான் இருந்துச்சு.
பசியே இல்லை.
நல்லா இருந்துச்சு. சாம்பார் சூப்பரா இருந்துச்சு.
ம் ம்
ம்.
சாம்பார் நல்லா இருந்துச்சு.
ஆனால் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம்?
எவ்வளோ ஆச்சு?
ம். வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும்.
அங்கே கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
மாமாவுக்கு பிடிக்கலையா,
யா.
ம்.
நல்லா இல்லை அப்படிங்கிறார்.
என்ன அங்கே காரம் இல்லை, ஒன்றும் இல்லை.
மாமா இல்லை, மாமா ஃபர்ஸ்ட் போகிறப்ப வேற ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
என்னென்ன கொண்டு வர கொண்டாந்து வாங்குறோம் ஒன்று.
மாமா கறி சாப்பிட்றதுக்கு போல இருந்துச்சு. நான் தான் கோயிலுக்கு போயிட்டு எப்படி கறி சாப்பிட்றது?
ஆஹா, அம்மா இருக்கு.
அப்புறம் ஆயா வேறு அமாவாசை, எல்லா வாசையும் ஆயா சொன்னிச்சு.
ஆயாவுக்கு தான் அமாவாசை.
நாங்கள் அமாவாசைலாம் பார்க்க மாட்டோம். சரி, ஆயா தாத்தா பாட்டிக்கோசரம். பொம்மை கிட்ட என்னடா பண்ணிட்டு இருக்க?
விடு விடு, அப்படியாச்சும் விளாட்டும். ஐயோ விடு.
அம்மா, கொண்டாம்மா பொண்ணு.